இதயத்துல்லா சார், தொடக்கம் உங்ககிட்ட தொடங்கிடுவோம். அதாவது என்ன நடவடிக்கை எடுக்கணும்? என்னன்னா பிரச்சனை இருக்குது, சிபிஐ என்கொயரி போயிடுச்சு, நம்ம கல்கத்தாலேருந்தே தொடங்குவோமே. இன்னைக்கு பல இடங்கள்ல பல பிரச்சனைகள் ஓடிட்டு தான் இருக்குது. மைய பொருளாக நம்ம கல்கத்தாவை எடுப்போம். பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, சிபிஐ என்கொயரி நடக்குது, கடுமையாக பேசுகிறாரு. புதிய சட்ட திருத்தங்கள்லாம் நாங்கள் அதுக்கு தான் கொண்டு வந்தோம். கிரிமினல் ஆக்டில் கூட 10 வருஷம் வெளில வர முடியாத அளவுக்கு நாங்கள் பண்ண போகிறோம். போக்சோ சட்டமாக இது எல்லாமே கடுமையாக்கப்படும் தெளிவாக சொல்லிட்டாரு. நாங்கள் செய்கிறோன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன எதிர்க்கட்சிகள் எதிர்பார்க்குறாங்க இந்த விஷயத்தில்?
2012 நிர்பயாங்கிற ஒரு பெண்ணுடைய பாலியல் வழக்கு, அந்த வழக்கை பாஜக பூதாகரமாக கொண்டு போய் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது.
ஆ
இந்த 10 வருஷமாக, இது 11வது வருஷம் வச்சுக்குவோம், இந்த 10 ஆண்டுகளாக காஷ்மீரில் ஆலயத்தில் கத்துவாங்கிற ஊரில் கற்பழிப்பு, அதுக்கு ஆதரவாக பாஜக அன்றைய அமைச்சர்கள்லேருந்து எம்எல்ஏக்கள்லாம் ஊர்வலம் போனதை நம்ம கண்ணால் பார்த்தோம்.
ம்
உன்னாவ், யூபியில் உன்னாவில், முசஃபர்பூரில் பல ஊர்களில் கற்பழிப்பு, அதன் சார்பாக படுகொலை எல்லாம் நடந்தது பாஜகவுடைய எம்எல்ஏ சம்பந்தப்பட்டு.
ம்
நான் சொல்லிகிட்டே வரேன். இது மாதிரி இந்தியாவில் பல்வேறு இடங்களில் பாஜகவினரால் பிரச்சனை வரும்பொழுது மல்யுத்த வீராங்கனைக்கு நிகழ்வு பல நாள் போராட்டங்கள் செய்த போதும் கூட பாஜக வாய் திறக்கலை.
ம்
மணிப்பூரில் நிர்வாணப்படுத்தி கொண்டு போனது மட்டுமில்லை, பல கற்பழிப்பெல்லாம் நடந்து இவ்வளவு நடந்து பேசாத ஒரு சூழல்ல இன்றைக்கு கல்கத்தா என்று சொன்ன உடனே பிரதமர் மட்டுமல்ல, இந்த ராஷ்டிரபதி குடியரசுத் தலைவர் இருக்கார் பாருங்க, அந்த அம்மா 5 வருஷமா எதையுமே செய்யாம இன்னைக்கு கல்கத்தாவை பற்றி பேசுறது. முந்தின எந்த பாலி வழக்கு மல்யுத்தமோ மணிப்பூரோ
அதற்காக நம்ம இதை சின்ன விஷயம் சொல்ல முடியுமா கல்கத்தாவை?
நான் சொல்லி முடிக்கிறேன். சின்ன விஷயம்லாம் சொல்லல. இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், மரண தண்டனை கொடுக்கணும்னு இன்னைக்கு மம்தா பானர்ஜி 22ஆம் தேதி நம்முடைய பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இதுவரையும் அவர் பதில் எழுதாமல் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பெண் அமைச்சர் மூலமாக ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் கடுமையான தண்டனை வைக்கிறேன்னு மம்தா பானர்ஜி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை எங்களுக்கு வந்தால் அது எல்லாருக்கும் இந்தியாவுக்கு முழுக்க வந்தது தானே, ஏன் எடுக்கலைன்னு அந்த அம்மா கேட்டும் கூட இன்னைக்கு வரையும் பிரதமர் வந்து இது வாய் திறக்கலை. இன்னைக்கு குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர் இந்த 5 வருஷமா 6 வருஷமாவும் எந்த வாயும் திறக்காதவர், மணிப்பூருக்கோ மல்யுத்த வீராங்கனைக்கோ எதுக்குமே வாய் திறக்காத இந்த 2 பேரும் இதுவரை எந்த குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவரும் இந்த மாதிரி நேரடி அரசியலில் இறங்குற ஒரு சூழல் ஒரு மம்தா பானர்ஜி கல்கத்தாவில் அவங்க ஆட்சியில் இறக்க முடியல. பாஜக பாராளுமன்றத்திலையும் பின்னடைவை சந்தித்ததன் விளைவாக இன்னைக்கு கல்கத்தாவுடைய அந்த சம்பவம் மணிப்பூரை விட மிக மோசமான சம்பவமாக இல்லை, அது ஒரு சம்பவம். பல சம்பவங்கள் இன்னைக்கு நேற்று கூட NIT தேசிய இது தொழில்நுட்ப கல்லூரியில் திருச்சியில் கூட நடந்திருக்கு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், அதையெல்லாம் பெரிது india முழுக்கும் பாஜக சம்பந்தப்பட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், அந்த அமைச்சர்கள், இப்படி பல பேர் ஈடுபட்டும் கூட இன்னைக்கு கூட பாராளுமன்றத்துடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு தெரியுமா? அதில் ஏறத்தாழ 40 விழுக்காடு இந்த கற்பழிப்பு குற்றச்சாட்டு, போக்சோ வழக்கு இருக்கிறவர்கள் இருக்காங்க.
இல்லை, நான் வந்துடுறேன். நான் கேள்வி வச்சிடுறேன்.
எதுக்கு சொல்ல வர்றேன், ஒரே ஒன்று சொல்றேன், குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவரும் ரெண்டு பேரும் இந்த ஒரு வாரத்துக்குள்ள கல்கத்தா சம்பவத்தை பேசுவது மாதிரி ஏன் நம்முடைய பிரதமர் பேசுவ மாதிரி ஏன் இதுவரை பாஜக தலைவர்கள் தங்களுடைய மாநிலங்களில் தங்களுடைய கட்சிக்காரர்கள், தங்களுடைய எம்பி எம்எல்ஏக்கள் இந்த மாதிரி குற்ற வழக்கில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு ஆதரவாக காஷ்மீரில் இருந்தது போன்று உன்னாவில் இருந்தபோது ஏன் இருந்தார்கள்?
ரைட், நான் கேள்வி வச்சிடுறேன்
அந்த மல்யுத்த வீராங்கனைக்கு எதிராக குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த எம்பியை ஏன் காப்பாற்றினார்கள்? இவ்வளவு கேள்விகளும் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறது. இப்போ நாங்கள் கேட்கறது கடுமையான சட்டங்களை கொண்டு வாங்கன்னு நீதியரசருக்கு சொல்றாங்க. மம்தா பானர்ஜி மட்டுமல்ல, சட்டங்களை கொண்டு வர வேண்டியது யாரு? அதை விட்டுவிட்டு தேவையில்லாத வகுப்பு சட்டம் எது பெண்களுக்கு அநீதி அளிக்குதோ 33%க்காண்டி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோமே, அதை பற்றி சிந்திச்சோமா? அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சட்டங்கள் எது அவசியம், சாதிவாரி கணக்கெடுப்பு எவ்வளவு அவசியம், அப்படி இருந்தும் கூட எதை முத கொண்டு வரணுமோ அதை கொண்டு வராம ஒன்றும் இல்லாமல் இந்து முஸ்லீம்களுக்கு தகராறு உருவாக்கக்கூடிய வக்குப் சட்டத்தை கொண்டு வந்தது ஏன்?
சார். நான் ரொம்ப சிம்பிள் சார். நான் ரொம்ப சிம்பிள் கேள்வி வச்சிடறேன். கேள்வியை வாங்கிடுங்க. ரைட் ரைட், நம்ம சட்டம் எடுத்துகிட்டு வந்து தாண்டி போவோம். நான் கேள்வி வச்சிடுறேன். ரைட், நான் கேள்வி மட்டும் வச்சிடுறேன். அதாவது பாஜக ஆளுகின்ற மாநிலத்தின் போது இதே congress கடுமையான விமர்சனங்களை வச்சோம், இதே உண்ணாவை பேசுகிறோம், எல்லாம் பேசுகிறோம். பட் இந்த முறை கல்கத்தாவில் நடக்கும்போது மம்தா பானர்ஜி அவர்களே கோரிக்கை வைக்கிறாங்க, மம்தா பானர்ஜி கேட்குறாங்க செய்யலையா அப்படின்னும் பொழுது அங்கு ஆட்சியாளர்கள், நம்ம மிச்சம் பாஜக என்ன சொல்கிறோம், ஆட்சியாளர் சரியில்லை, அங்கே சரியில்லைன்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் இங்கே மமதா அப்படின்னு வரும்பொழுது எதிர்கட்சி ஆளுகின்ற இடம் எப்படி பாஜக ஆளுகின்ற இடங்களுக்கு பாஜகவோ india கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் ஆளுகின்ற இடம் அப்படின்னா நாங்கள் மத்தியில் தான் செய்யணும், மாநில அரசு என்ன கோரிக்கை தான் வைக்க முடியும், சட்டங்கள் கடுமையாக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் ஒரு அரசியல் அப்படின்ற இடத்துக்கு வருதா congress?
நல்ல கேள்வி. இந்த டே 1லேருந்து தலைவர் ராகுல் காந்தியிலிருந்து congress தலைவர்கள் எல்லா தலைவர்களும் இந்த பாலியல் வன்முறையை கண்டித்திருக்கிறார்கள். இதில் வந்து செய்தது யாரோ யாராக இருந்தாலும் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு எல்லா india கூட்டணியை பொறுத்தவரை அந்த பாலியல் வன்புணர்வுக்கு எதிராகத்தான் இருக்கும். மம்தா பானர்ஜி கண்டிச்சிருக்கார், மம்தா பானர்ஜி கடிதம் எழுதியிருக்கார். இந்த பாருங்க, கடுமையான சட்டம் கொண்டு வரணும்னு அவர் சொல்றாரு. 22ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு தேதி 10-12 நாள் ஆச்சு. பிரதமர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? ஒரே நாளில் செஞ்சிருக்க வேணாமா, 2 நாள்? அப்போ பெண்கள் விஷயம்னா BJPக்கோ அவர்களை சார்ந்த RSSக்கோ எந்த மாதிரி என்னமா இருக்குது? பெண்கள் அதாவது ஒரு வீக்கர் செக்ஷன், இந்த மனு நீதின்னு சொல்லுவாங்க, அந்த அடிப்படையில் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது என்ற ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. இந்தியாவுடைய சரிபாதியாக இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு விரோதமாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அதாவது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, எஸ்சி, அதாவது தாழ்த்தப்பட்டவர்கள், சிறுபான்மையர்கள் 90 விழுக்காடு இந்துக்களுக்கு எதிராகவே பாஜக இருக்கிறது என்று தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலே சொன்னார்.
ஆனால் இதில் இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறாங்க பாஜகனா, ஓகே குரல் கொடுக்குறீங்க, போராட்டம் நடத்துகிறாங்க, எல்லாம் ரைட்டு, தனிப்பட்ட முறையில் ஆளுகின்றவர்கள் இப்போ ஒரு விஷயம் சரியில்லைன்னா நரேந்திர modi பிரதமர் சரியில்லைன்னு நம்ம பேசுகிறோம். அங்கு முதல்வரின் நடவடிக்கை சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு அப்புறமாகவும் அதை பற்றிய கருத்துக்களை congress சொல்ல தயங்குகிறது அப்படின்ற வாதம் வைக்கிறாங்க.
congress தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறது, பாஜக சொல்வதை விட அதிகமாக சொல்லியிருக்கிறது. இன்னைக்கு இதுக்கு ஏன் ஒரு முன்னுரிமை வந்திருக்குன்னு சொன்னால், இதுவரையும் வாய் பேசாத குடியரசுத் தலைவர்கள், எந்த மல்யுத்த விஷயமா இருக்கட்டும், மணிப்பூரா இருக்கட்டும், உலகமே கண்டித்த மணிப்பூருக்கெல்லாம் வாய் பேசாத குடியரசுத் தலைவரும் குடியரசு துணைத் தலைவரும் பாஜகவினர் போல் இன்னைக்கு பேசுறாங்களே, இவர்கள் ஏன் முன்னால பேசுறேங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு.
ரைட் ரைட் நான் அப்படி
பாலியல் குற்றம் என்றால் ஒரே குற்றம் தான், யாராக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்க வேணும், மரண தண்டனை சட்டம் கூட கொண்டு வரணும் அப்படின்னு தான் எல்லாரும் கேட்குறோம்.
ரைட் ரைட் நான் நேரடியாக உங்ககிட்ட அவர் நான் திருப்பி சொல்ல வேணாம், இது எல்லாத்துக்கும் காரணம் இந்திய கூட்டணி கட்சிகள் தான்.
இது தவறு.
நான் வரேன், நான் அவர் முடிச்சுட்டேன் டாக்டர், வரேன் டாக்டர், வரேன் டாக்டர், வரேன்.
நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேன். அதனால் அரசியல் பண்ணுறாங்க.
அதான் இதுதான் இங்கே நம்ம திருப்பி திருப்பி நம்ம அரசியலுக்குள்ளே தான் வரோம்.
BJP தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய தவறை மறைக்க பார்க்குறாங்க.
நன்றி டாக்டர். நான் என்ன சொல்கிறேன், அவருடைய அந்த கேள்விக்கான பதில் நான் துணை கேள்வி அதையும் வச்சுறேன். கடுமையான சட்டங்கள் அப்படின்னா அது குற்றங்களை குறைச்சிருமா? ஏன்னா எதிர்கட்சியும் அதான் கேட்குறாங்க, ஆளுங்கட்சியும் அதான் சொல்கிறாங்க. 10 வருஷமா இதான் நம்ம கேட்டுட்டோம், ஆனால் குற்றங்கள் குறையவே இல்லை.
india கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இப்போ டாக்டர் என்ன செய்கிறாரு, அவர் கண்டிக்கிறார், காங்கிரஸும் கண்டிக்குது. தங்களுடைய கட்சியில் தவறு செய்தால் சொல்லி முடிச்சிருங்க, தவறு வர வர என் பார்வை எல்லார் பார்வையும் ஒன்று தான்.
அவர் பார்வை வேற இருக்கு, congress பார்வை வேற இருக்கு.
தவறு செய்தால் அந்த தவறு செய்யப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். இங்கே என்னன்னா பாஜகவில் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள், அவர்களுக்கு ஆதரவு. இதுதான் ரொம்ப சிம்பிள்.
சார், இப்போ இந்த என்சிசி கேம்ப்ல நடந்த நம்ம எங்கே சார் காப்பாற்றணும்?
எப்போ கையில் எடுக்கிறா, இல்லை ஒரு எப்போ கையில் எடுக்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணம், ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
ரைட்,
இன்னைக்கு நேற்று நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் வெக்கி தலை குனிகிறேன் சிவாஜி சிலை விழுந்ததுக்கு அப்படின்னு சொல்கிறார். யார்? பிரதமர். ஏன் மகாராஷ்டிரா தேர்தல் வரும்போது அதை சொல்கிறார். அப்போ மற்ற மாநிலங்களில் பிரச்சனைகள், நான் வரேன், மற்ற மாநிலங்களில் பிரச்சனைகள் வரும்பொழுது பீகாரில் மாதத்துக்கு 10 பாலம் விழுந்துச்சே, அதை பற்றி என்னைக்காவது பிரதமர் பேசினாரா?
சிலை நேற்று தானே விழுந்துச்சு சார்.
ஏன்னா பீகாரில் தேர்தல் இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசர் விஷயம் மத்திய பிரதேசம் நடக்குது, ஒரு அநீதி, அதாவது நீதிமன்றம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு முதல்வர் செஞ்சாரு, அது தவறு. சிறுபான்மையினர் இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக முறையாக சட்டப்பூர்வமாக நோட்டீஸ் கொடுத்து செய்யணும், செய்யக்கூடாதுன்னு என்னைக்காவது சொன்னாரா? காரணம், யூபியிலையும் மத்திய பிரதேசலையும் இன்னைக்கு தேர்தல் இல்லை. இன்னைக்கு ஹரியானாவில் இன்னைக்கு பெண்களை பற்றி பேசுறதுக்கு என்ன காரணம்? ஹரியானாவில் தான் பாதிக்கப்பட்ட மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனைக்குள்ளானார்கள். அதனால தான் அவங்களுக்கு ஹரியானா தேர்தலில் ஒரு பின்னடைவு. எங்கே மணிப்பூரில் என்னாச்சு? 2 சீட்லையும் எம்பியா ஜெயிச்சவங்க ஒரு சீட்டு கூட வாங்க முடியல மணிப்பூரில். என்ன காரணம்? அந்தந்த பாதிப்பை பார்த்த பிறகுதான் அந்த மக்கள் நமக்கு BJP இழைக்கக்கூடிய கொடுமை என்று நினைக்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. பில்கிஸ் பானு மேட்டரில் நீங்கள் என்ன செஞ்சீங்க? அதாவது குற்றம் இழைக்கப்பட்டிருக்காங்க, தண்டனை கொடுத்துருக்காங்க, அவங்கள போய் நீங்கள் குறுக்கு வழியில் போய் விடுதலை செய்கிறீங்களே, அது மட்டுமல்ல அந்த குற்றவாளிகளை ஏதோ புனிதர்கள் போல நீங்கள் பேசுறீங்களே, அதுதான் நாங்கள் தவறு சொல்கிறோம்.
சுருக்கமாக இன்னும் மூவர் பேசணும். ரைட்
அது மாதிரி அதே மாதிரி காஷ்மீரில் நடந்த விஷயத்தில் நீங்கள் கோயிலில் 7 நாள் வச்சு கற்பழிப்பவர்களுக்கு ஒரு பாஜக
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலை செஞ்சவர்கள்லாம் புனிதர்களா சார்? சார்,
ரைட்
ஆதரிக்கலாமா? ஆதரிக்கலாமா? இப்போ நான் பிரச்சனை என்ன தெரியுமா?
ராஜீவ்காந்தி அவர்கள் கொலை வழக்கில்
ஒரு நிமிஷம், அப்புறம் நான் உங்களை பேசணும். பிரச்சனை என்ன தெரியுமா?
நான் ஒரு கேள்வி எழுப்புறாரு.
நீங்க கேள்வி எழுப்புங்க, தப்பு இல்லை, குறுக்க பேச வேணாம்.
இல்ல அது வந்து புனிதர்களா சார்? ராஜீவ்காந்தி கொலை பண்ணவர்களை விடுதலை பண்ணாங்களே
நான் சொல்றது திரும்பவும் சொல்றது, நீங்க உன்னாவுல அந்த எம்எல்ஏவை காப்பாத்துறதுக்கு ஏன் முயற்சி செஞ்சீங்க?
ரைட், நம்ம திருப்பி தொடங்கிய இடத்துக்கே வரோம். ரைட், நம்ம நான் சுகுணா சார்ட்ட வரணும்.
அதே மாதிரி
சார், இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை
ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சுகுணா சார்.
இங்க பாருங்க, 2-3 சாமியார்கள் செய்த தவறுகளுக்கு ஏன் துணை போனீங்க?
முதல் சுற்றோட. ரைட் ரைட், நான் சுகுணா சார்ட்ட வரேன் சார்.
அதே மாதிரி கத்துவாவுல இங்க பாருங்க, ஒவ்வொரு ஊர்லயும்
ரைட், நம்ம திருப்பி நம்ம முதல் சுற்றே பேசுனதான் சார். இது ரொம்ப புரியுது.
சார் ராஜீவ்காந்தியை மட்டும் அவங்கள பேச சொல்லுங்க சார்.
BJP துணை போச்சு, congress துணை
ராஜீவ்காந்தி கொலை வழக்குல விடுதலை
ரைட்
போகல.
செஞ்சது சரியான்னு கேளுங்க சார்.
congress கண்டிக்கிறது, தன் கட்சியினராக இருந்தா கட்சியை விட்டு நீக்குது, திமுகவா இருந்தாலும் கம்யூனிஸ்டா இருந்தாலும் நீக்குது.
இல்ல அதை congress கண்டிக்குதான்னு கேளுங்க சார்.
டாக்டர் சொன்ன மாதிரி அங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்காரங்களும் தன் எம்எல்ஏ செய்த தவறை ஒரு தீர்வு சொல்லணும்னு சொன்னா, கொலையிற் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைங்கூழ் களை கற்றதோடு வள்ளுவர் சொன்னார்.
ரைட், நன்றி நன்றி. சுருக்கமா நேரம் இல்லை. ரைட்
குற்றங்கள் எல்லா காலங்களும் நடந்திருக்கு. ஆனா அந்த குற்றங்களை அதாவது தடுப்பதற்கு அரசு சட்டம் மட்டுமல்ல, அதை நடவடிக்கை எடுப்பதிலும் அந்தந்த அரசுகள் செய்ய வேண்டும். இந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு மரண தண்டனை என்பது ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது. அதுதான் ஒரு கடுமையான பயத்தை நம்ம உருவாக்குறோம். நான் மீண்டும் சொல்றேன், அது உயர்ந்த இல்லை, நான் சொல்லி முடிச்சேன்.
இல்ல அது தவறு, அது ஏற்புடையது நடவடிக்கை.
அந்த தண்டனையெல்லாம் இருக்கிறனால தான் ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் அந்த பயம் இருக்கு. இதே கடுமையாக குற்றம் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாம் அந்த குற்றங்கள் குறைஞ்சதுக்கு என்ன காரணம்னா, பகிரங்கமாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது, மக்கள் பார்க்கிறாங்க, பயப்படுறாங்க.
சார், நம்ம அதுதான் இங்கே.
இப்படிப்பட்ட ஒரு சூழல் நான் கேட்கல. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு நடவடிக்கை எடுக்குமே ஒழிய அவர்களை ஏற்கனவே பாதுகாத்தது மாதிரி பாதுகாக்க கூடாது.
ரைட், நன்றி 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 நன்றி.
காஷ்மீர் விஷயமா இருந்தாலும், பில்கிஸ் பானு விஷயமா இருந்தாலும், யூபி
உங்களுடைய இறுதி கருத்து.
அது அரபு நாடுகள் பெண்கள்
ரைட், நான்
விஷயமா இருந்தாலும்
கார் கூட கொடுக்க
உங்க நேரம் நான் வரேன்.
பாதுகாத்தது.
உங்க.
மாட்டாங்க சார்.